Pudukkottai மாவட்டம் கீரனூர் அருகே அம்மாச்சத்திரத்தில் பயிற்சி விமானம் சாலையில் தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகேசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் முருகேசன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
ஆ, வணக்கம். ஆ, Pudukkottai திருச்சி தே- தேசிய நெடுஞ்சாலையில் சிறிய பயிற்சி விமானம் ஒன்று இன்ஜினின் கோளாறால் பழுதாகி கீழே இறக்கப்பட்டது. கீழே நின்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பாகவும் உள்ளது. அஹ், இதனால் அஹ், Pudukkottai திருச்சி சே- தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்தும் பாதிப்பாக உள்ளது. இதில் பயணித்த இரண்டு பயணிகள் விபத்து இன்றி தப்பித்துள்ளனர். அஹ், இதனால் அப்பகுதியில் பரபரப்பாகவும் உள்ளது. அஹ், மேலும் அவ- அந்த விமானத்தை பொதுமக்கள் தள்ளி ஓரத்தில் கொண்டு அஹ், நிப்பாட்டி வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முருகேசன். Pudukkottai மாவட்டம் கீரனூர் அருகே அம்மாச்சத்திரத்தில் பயிற்சி விமானம் சாலையில் தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகேசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் முருகேசன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
ஆ, வணக்கம். ஆ, Pudukkottai திருச்சி தே- தேசிய நெடுஞ்சாலையில் சிறிய பயிற்சி விமானம் ஒன்று இன்ஜினின் கோளாறால் பழுதாகி கீழே இறக்கப்பட்டது. கீழே நின்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பாகவும் உள்ளது. அஹ், இதனால் அஹ், Pudukkottai திருச்சி சே- தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்தும் பாதிப்பாக உள்ளது. இதில் பயணித்த இரண்டு பயணிகள் விபத்து இன்றி தப்பித்துள்ளனர். அஹ், இதனால் அப்பகுதியில் பரபரப்பாகவும் உள்ளது. அஹ், மேலும் அவ- அந்த விமானத்தை பொதுமக்கள் தள்ளி ஓரத்தில் கொண்டு அஹ், நிப்பாட்டி வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முருகேசன்.